நான் இன்றைக்கி ragi semiya செய்ய போகிறேன். ragi semiya வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. குழந்தைகளுக்கு வந்து உணவில் இதை அடிக்கடி கொடுங்க. கால்சியம் சத்து நிறையா இருக்குது. இப்போ எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்கலாம். ராகி சேமியாவுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னா, ragi semiya வந்து ரெண்டு பாக்கெட் எடுத்துருக்குறோம். பெரிய வெங்காயம் வந்து ரெண்டு வெங்காயம் எடுத்திருக்கேன். கருவேப்பிலை கொஞ்சமாக, பச்சை மிளகாய் ரெண்டு, ஒரே ஒரு வரமிளகாய் போதும். சால்ட்டு தேவையான அளவு. தாளிக்கிறதுக்கு வந்து கடுகு, க கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, ஆயில் தேவையான அளவு. இப்போ வந்து இது என்ன பண்ணணும்னா, தண்ணியில் கொஞ்சம் தண்ணியில் ஊற வைக்கணும். நம்ம இது ஃபுல்லாக மூழ்கிற வரைக்கும் நம்ம வந்து தண்ணி போட்டு வைக்கணும். இதில் வந்து லைட்டாக சால்ட்டும் போட்டுக்கணும். ஒரு த்ரீ மினிட்ஸ் ஊறினா போதும், ரொம்ப ஊற வேண்டியதில்லை. இப்போ இது கூட சால்ட்டும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இது போட்டு வச்சிட்டிங்கன்னா, சால்ட்டும் போட்டு வச்சிட்டோம்னா நல்லா ஊறிடும். இதை வந்து வேக வைக்கணும். ஒரு த்ரீ மினிட்ஸ் இருந்துச்சுன்னா போதும். அதுக்கப்புறம் நம்ம குக்கர் எது இருந்தாலும் சரி, குக்கர் ஆகட்டும் ஸ்டீமர் இருந்ததுனாலும் நம்ம ஸ்டீமரில் வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் விட்டோன்னா போதும். வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம தாளிச்சிக்கலாம். இப்போது இதை வந்து த்ரீ மினிட்ஸ் வந்து நான் ஊற வச்சுருக்கேன். ஊற வச்சு தண்ணியை வடிச்சிட்டேன். இப்போ வந்து ஸ்டீமிங்கில் வைக்கிறோம். இது ஃபைவ் டு எயிட் மினிட்ஸ் வந்து நம்ம வந்து வேக வைக்கணும். இந்த ஸ்டீமர் இல்லைன்னா கூட நீங்கள் வந்து குக்கர்லேயும் வேக வச்சுக்கலாம். தண்ணி தண்ணி ஊற்ற வேண்டாம், அப்படியே போட்டு ஒரு ஃபைவ் டு எயிட் மினிட்ஸ் வந்து மூடி வச்சுருங்க. நல்லா வெந்ததுக்கப்புறம் நம்மளுக்கு பார்த்தாவே தெரியும், நல்லா ஆவி ஆவி வரும் இந்த இதில் ஹோலில். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஆகும். இப்போது ragi semiya நல்லா வெந்துடுச்சு. இப்போ கடாய் வச்சுட்டு காஞ்சிட்ருக்கு. ஆயில் ஊற்றலாம். இதுக்கு வந்து ராகி சேமியாவுக்கு வந்து கொஞ்சம் ஜாஸ்தி எண்ணெய் விட்டுக்கோங்க. அப்போ தான் வந்து ஸ்டிக் ஆகாமல் இருக்கும். கடுகு போடலாம், காஞ்சிருச்சு. கடலப்பருப்பு கடலப்பருப்பு வந்து ஒரு சிலர் வந்து கம்மியாக சேர்த்துவாங்க. எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டுக்கோங்க. சிம்மில் வச்சுக்கோங்க, இல்லைன்னா கடலப்பருப்பு உளுத்தம்பருப்பு வந்து சீக்கிரமாக ப்ரௌன் ஆயிரும். இப்போ கருவேப்பிலை, வெங்காயம், பச்சை மிளகாய், வரமிளகாய் இதையும் நம்ம போட்டு தாளிச்சு தாளிச்சுக்கலாம். ஹை ஃப்ளேம் வேண்டாம், லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வதக்கணும். நல்லா வதங்கட்டும். முந்திரி வேணுனாலும் நம்ம போட்டுக்கலாம். இப்போ வந்து என்னென்னா லைட்டாக இதில் சால்ட் போட்டுக்கலாம். ஏன்னா நம்ம வந்து தண்ணியில் தான் போட்டிருக்கோம், அதனால் லைட்டாக தான் இருக்கும். இப்போ வந்து இதில் வந்து சால்ட் வந்து கொஞ்சம் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம வேக வச்சுருக்கிறது எடுத்து கொட்டணும்.
செக் பண்ணிட்டு போட்டுக்கலாம் தேவைன்னா. இன்னும் கொஞ்சம் வதங்கினா போதும் வெங்காயம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வேக வச்சிருக்கிற சே சேமியாவை நம்ம இதில் கொட்டிடலாம். நல்லா கிளறி விடணும். இந்த சேமியா வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. ராகி வந்து நம்ம எந்தெந்த இதில் நம்ம சேர்த்துறோமோ சேர்த்தணும். ஏன்னா இதில் கால்சியம் சத்து நிறையா இருக்குது. குழந்தைகளுக்கு வந்து நிறையா ராகி வந்து கொடுக்கணும் நம்ம. இது செய்கிறப்ப என்னென்னா எண்ணெய் கொஞ்சம் ஜாஸ்தி ஆட் பண்ணிக்கணும் நம்ம. அப்போ தான் வந்து ஸ்டிக்கியாக இருக்காது. இந்த ராகி சேமியாவில் வந்து காரமும் செய்யலாம், ஸ்வீட்டும் செய்யலாம். ஸ்வீட் வந்து குழந்தைங்களுக்கு வந்து கொடுத்திங்கன்னா நல்லா இன்ட்ரெஸ்ட்டாக சாப்பிடுவாங்க. காரம் வந்து பெரியவங்களுக்கெல்லாம் காரம் ரொம்ப பிடிக்கும். நல்லா வெந்துடுச்சு. இது வந்து லைட்டாக சூடானாவே போதும். ஏன்னா ஆல்ரெடி வேக வச்சுருக்கிறதுனால ரொம்ப நேரம் தேவையில்லை. நல்லா கலக்கி விட்டுட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டுனா அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு நிமிஷம் அதுக்கப்புறம் நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். இதில் வந்து என்னென்னா எண்ணெய் வந்து நிறையா ஊற்றுனீங்கன்னா அப்படியே நல்லா தெரியும். நான் கம்மியாக தான் ஊற்றிருக்கேன். நிறைய பேர் எண்ணெய் நிறையா தேவைன்னா நீங்கள் நிறையா யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அவ்வளோதான், நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். இப்போ ஆஃப் பண்ணிடலாம்.
நான் எப்படி ragi semiya பண்ணங்கிறத பார்த்துருப்பீங்க. கட்டாயம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.